Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மூன்று மாத குழந்தைகள் கைகளை அடிக்கடி வாயில் வச்சு சாப்பிட்றத எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது நார்மலாக மைல்ஸ்டோனா இல்லை கவலைப்பட வேண்டிய விஷயமா அப்படின்னு நிறையா பெற்றோர்களுக்கு ஒரு ரொம்பவே கன்ஃபியூஷனான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை பற்றின ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் தான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோலேயே கிடச்சிரும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் மூணு மாத குழந்தை கை சப்புறதுக்கான காரணங்கள் என்ன, எந்த லெவல் வரைக்கும் இது சாதாரணம், எப்போ வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும், பேரண்ட்ஸ்க்கு ஒரு சில டிப்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். ஃபஸ்ட்டு குழந்தைங்க ஃபஸ்ட்டு குழந்தைங்க பிறந்த உடனே எல்லா கைகளையும் தூக்கி வாயில் வைக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நான்கு விரலையோ இல்லை மூணு விரலையோ வந்து கரெக்டாக வந்து வாயில் வச்சு சப்ப ஆரம்பிப்பாங்க. போக போக அது கண்டினியூ ஆச்சுன்னா கரெக்டாக கட்டை விரலை வந்து கரெக்டாக வாயில் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு இந்த மூணு மாதத்தில் வைக்கும்போது எப்படி இருக்குங்கன்னா, குழந்தைங்க வந்து அவங்கள வந்து கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்காக அவங்களோட கையை வந்து வாயில் வந்து சப்ப ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு பேசிஃபையர் மாதிரி தான். அதனால அவங்க வாயில் வச்சு சப்புறது வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் மாதிரின்னே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்களே அவங்க கம்ஃபர்ட் பண்ணிக்கிறது தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூணு மாத குழந்தைங்க அப்போ தான் வந்து அம்மா முகம் பார்த்து சிரிச்சிருப்பாங்க, ஃபேமிலி ஃபேஸ்லாம் ரெக்கனைஸ் பண்ணியிருப்பாங்க, டாய்ஸ் இதெல்லாம் வந்து பிடிக்கிறது எப்படி அதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து டாய்ஸை வந்து பிடிச்சி வாயில் வைக்கும்போது அப்படியே கொஞ்சம் கையையும் வாயில் வச்சுருவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு க்ரோத் மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயந்தான். அடுத்து குழந்தைங்க பசியாக இருந்தால் கூட வாயில் வந்து கை வைப்பாங்க. பசியாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு குழந்தைங்க வாயில் கையை வச்சுட்டு நல்லா வந்து சக் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பசி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதோட அறிகுறியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எப்போதெல்லாம் நார்மல் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மூணு மாதத்தில் கை சப்புறதுங்கிறது ஒரு நார்மல் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்னே நம்ம சொல்லிக்கலாம். குழந்தைங்களோட கை கண்ணும் அவங்களோட கையும் ஒரே கோஆர்டினேஷனில் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல க்ரோத் மைல் ஸ்டோன்னு நம்ம சொ அம்மாக்கள் வந்து இந்த டைமில் நீங்கள் எதெல்லாம் கவனிச்சுக்கணும், கை சப்புறாங்க அப்போ நார்மல் தான் அப்படின்னு விடக்கூடாது. எதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பேபி வந்து மற்ற டைமில் ஹாப்பியாக ஆக்டிவாக இருக்காங்களா, கரெக்டாக வந்து பால்லாம் குடிச்சிக்கிறாங்களா, யூரின் மோஷன்லாம் கரெக்டாக பாஸ் பண்ணுறாங்களா, வெயிட் கெயின் நார்மலாக இருக்கா, ஸோ இந்த மாதிரிலாம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா கை சப்புறனால எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களாவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எப்போ நீங்கள் கவலைப்படணும் அப்படின்னு பார்த்தீங்க, குழந்தைங்க கை சப்புறனால சில குழந்தைங்களுக்கு அந்த கை விரல்கள் வந்து ஊறி போயிடும், ஸ்கின் இரிட்டேஷன் அண்ட் ரெட்னஸ் கூட வரும். சில குழந்தைங்க அதிகமாக கை சப்பிட்டே இருக்கிறனால வந்து தாய்ப்பால் வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து கையவே சப்பிட்டு இருக்கனால அவங்களோட வெயிட் கெயின் வந்து கம்மியாகலாம். அடுத்து பேபி வந்து அப்படியே கை சப்பிட்டே இருக்கனால அவங்க வந்து ரெ ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அதனால அடிக்கடி வந்து அழக்கூட செய்வாங்க.
குழந்தைங்க கையை அடிக்கடி வாயில் வைக்கும்போது அவங்களுக்கு வந்து கையில் இருக்க கிருமிகள் வந்து வாய்க்குள்ளே போய் ஒயிட் பேச்சஸ் மாதிரி வரலாம். ஸோ அவங்க யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டாக இருக்கட்டும், வேறு டாய்ஸாக இருக்கட்டும், எல்லாமே க்ளீனாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நீங்கள் வராது. ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டாக்டரை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். கை சப்புறது நார்மல் தான் என் இருந்தாலும் குழந்தையோட அம்மாக்களாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா கொ குழந்தைங்களோட பொருட்களை வந்து க்ளீனாக நீங்கள் பார்த்துக்கணும். அவங்க கையை அடிக்கடி நல்லா க்ளீனாக வச்சுருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு சாஃப்ட் காட்டன் கிளாத் வச்சு கரெக்டாக வந்து அவங்க கையை வந்து அப்பப்போ வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி விட்ருங்க. பாசிஃபையர் யூஸ் பண்ணலாமா இதுக்கு பதிலாக கை சப்புறதை தடுக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் டாக்டர் அட்வைஸ் கேட்டுட்டு நீங்கள் வந்து பாசிஃபையர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணுற பாசிஃபையர் நல்ல ஒரு ப்ராடக்டாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் வந்து மூணு மாதம் குழந்தை வந்து கை சப்புறது வந்து பெரும்பாலும் சாதாரணம் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து ஒரு வளர்ச்சியோட அடையாளம் தான். வேறு ஏதாவது உங்களுக்கு அன்யூஷுவலாக வந்து சிம்டம்ஸ் குழந்தைங்கள்ட்ட தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டர் அப்ரோச் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிடியோ. இந்த ட இதில் சொல்லியிருக்க நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.